கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் ஒன்று ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது அவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாய் இருந்தது என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? உகந்த விண்ணப்பமும் ஊக்கமான ஜெபமும் என்று நான் பேச விரும்புகிறேன். சாலமோனை குறித்து ஆண்டவர் சொன்னாரு, இந்த விண்ணப்பத்தை அவன் கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்ததா இருந்ததாம். என்ன கேட்கிறான் தெரியுமா? ஆண்டவரே, இந்த ஜனங்களை விசாரிக்கிறதற்கு எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும் என்று அவன் கேட்டான். அவன் ஆண்டவர் சொல்றார், அவன் ஜெப குறிப்பை பார்த்து ஆண்டவர் ஆச்சரியப்படுகிறார். நீ வெள்ளியையும் நீ பொன்னையும் ஓ நீ என்கிட்ட கேட்காம ஞானத்தை கேட்டதுனால நீ கேட்டதையும் தருவேன், நீ கேட்காததையும் தருவேன்னு. இன்னைக்கு நம்ம ஜெபம் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய தேவையை பூர்த்தி பண்ணுகிறதா இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் என்ன தேவையோ அதை நீ கேட்கும்போது உன் தேவைக்கு மிஞ்சியும் ஆண்டவர் உனக்கு தர உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த சாலமோன் கேட்கிறார், ஆண்டவரே, யாரால் இந்த ஜனங்களை நியாயம் விசாரிக்க கூடும், நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்க எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும் என்று. அதுதான் ஆண்டவருடைய சமூகத்தில் உகந்த விண்ணப்பமாக இருந்தது. ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் சொல்றார், அவன் என்கிட்ட ஐஸ்வர்யத்தை கேட்கல, என்கிட்ட பொண்ணை கேட்கல, அவன் எனக்கு ஞானத்தை கேட்டதுனால நீ அது உகந்ததாக இருந்ததுனால இதை எல்லாத்தையும் உனக்கு நான் சேர்த்து தந்துடுறேன்னு ஆண்டவர்கிட்ட சொன்னான். இன்னைக்கு நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, உகந்த விண்ணப்பத்தை கேளுங்க, ஆண்டவர் வந்து அதற்கு நிச்சயமாக பதிலை தருவார். இன்னும் ஒரு வசனத்தை காண்பிக்கிறேன். அப்போஸ்தல நடபடிகள் பனிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய அஞ்சாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்படியே பேதுரு சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள் என்று எழுதியிருக்கிறது. பேதுருவை சிறைச்சாலையில கட்டப்பட்டிருக்கையில் ஜனங்கள் ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்களாம். என்னன்னு, ஆண்டவரே பேதுருவை எப்படியாவது விடுதலையாக்கிருங்கன்னு. இங்கே ஜெபம் பண்ணி கொண்டே தான் இருக்கிறார்கள். அங்கே கட்டுகள் அவிழ்ந்து அவன் சில ஓ கா ஓ ஜெயிலிருந்து வெளியே வருகிறதற்கு இந்த ஊக்கமான ஜெபம் தேவைப்பட்டது. ஊக்கமான ஜெபம்னா என்ன தெரியுமா? குறி தவறாம குறி பார்த்து அடிக்கிறது தான் ஊக்கமான ஜெபமா இருக்கிறது. இன்னைக்கு ஏனோ தானோன்னு ஜெபம் பண்றது கிடையாது. ஜெபத்திற்குன்னு வரும்போது ஒரு ஃபோன் கால் வந்ததுன்னு சொல்லி எடுத்துட்டு போகிற ஜெபம் கிடையாது. இல்லாட்டி ஏதோ ஜெபம் பண்றதுக்காக ஜெபம் பண்றது இல்லை. ஓ ஊக்கத்தோடு கூட ஆண்டவரே நான் ஒரு காரியத்தை டார்கெட் பண்ணியிருக்கிறேன், அந்த காரியம் எனக்கு நடந்தாக வேண்டும் என்று இவங்க ஊக்கத்தோட குறிப்பார்த்து அடித்த போது இவங்க ஜெபம் பண்ணி கொண்டிருந்த அதே இடத்துல அந்த பேதுருவை கண்டு பிரமிப்பு அடைந்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு உகந்த விண்ணப்பத்தை நீங்க பண்ணுவீங்கன்னா, ஊக்கமான ஜெபத்தை பண்ணுவீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி அப்பா. நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. எல்லா தடைகளையும் மாற்றி ஊக்கத்தோடு ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.